அப்பா என்ன பொய் சொல்றாங்க உங்ககிட்ட?
அவர் எதிர்கட்சியா இருக்கும்போது நான் வந்து இவங்களை நிரந்தரப்படுத்தணும்னு சொன்னாரு.
எந்த பயனும் இல்லை.
காவல்துறையோட அடக்குமுறையை வச்சு நீ அரசாங்கத்தை நடத்திட முடியும்னு நினைச்சினா அவங்கள வச்சு உன் வீட்டு குப்பை அல்லு.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே. யார் எடுப்பா, யார் எடுப்பா?
ஸ்டாலின் என்றால் பொய், திமுக என்றால் பொய், இவங்க ஆட்சி வந்தே பொய்.
நான் நினைச்சா பண்ணலாம் சோ, ஆனா பண்ண மாட்டேன்.
பேச்சுவார்த்தை அழைத்தவர்கள் கோரிக்கையை பற்றி ஒரு வார்த்தை கூட பேச மறுத்தார்கள். இங்கு இருந்து எப்படி நீங்கள் கலைந்து செல்ல வேண்டும், நீங்கள் கலைந்து சென்றால் பார்க்கலாம், இதுதான் அவர் சொன்ன வார்த்தை.
சோறுதான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா பேப்புண்டமாவனே? இந்த பொழப்புக்கு நாலு பேர் பூல உமி பொழைக்கிற மாதிரி கிகோலோ.
நீங்க
இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
போட்ட நாப்கின் முதற்கொண்டு இந்த மக்கள் தான் அள்ளி போடுறாங்க. உன் வீட்டு குழந்தை போட்டிருக்கக்கூடிய டாய்லெட்டோட இருக்கக்கூடிய அந்த டயப்பர் முதற்கொண்டு கையை வச்சு அள்ளி போடுறது இந்த மக்கள் தானே.
I don't care.
அடுத்து ஓட்டு வேணும், நான் உங்களுடன் முதல்வர்னு வந்து எட்டி பாத்துறாத.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
நீதிமன்றம் நீதிமன்றம் கை காட்டுற பூச்சாண்டி எல்லாம் வேணாம். யாரும் இங்க முட்டாள் கிடையாது. இந்த மக்கள் தொடப்பக்கட்டைய வந்து ரோட கூட்டுறதுக்கு மட்டும் பிடிக்க மாட்டாங்கன்னு நம்புறோம்.
சரிடா மாட்டு போலாம், நல்லா சரி.
நேத்து நைட்டு அத்தனை போலீஸ் சேர்ந்து எங்களை அவ்வளவு அடி அடிச்சு துப்புரவு பணியாளர்கள் அங்க போய் தூய்மை பணியாளர்கள் அவங்க குப்பை அள்ளுறவங்களோட சேர்ந்து அவங்களோட உங்களுக்கு என்னடி வேலை, வீடியோ எடுப்பீங்களா, லைக் வாங்குவீங்களா, இப்ப எங்க போய் வீடியோ எடுப்பீங்கன்னு சொல்லி எங்களை இருபது பேர் கிட்ட மஃப்டியில ட்ரெஸ்ஸே இல்லாம நேம் பேட்ச் இல்லாம அதோ பாருங்க பாருங்க அந்த மேடம்க்கு நேம் பேட்ச் இல்ல, நேம் பேட்ச் இல்லாம அத்தனை பேர் எங்களை அடிச்சாங்க.
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
சாரு, காவல்துறை யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? சிஎம் கட்டுப்பாட்டுல தானே இருக்கு. கூலி படம் பார்த்துட்டு இருக்காரு, கூலி தொழிலாளர்கள் போராடிட்டு இருக்காங்க. நான் ஒரு ட்விட்டர் போஸ்ட் போட்டாங்க, அதை சொல்லி என்ன அடிக்கிறாங்க.
சோறுதான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா பேப்புண்டமாவனே? இந்த பொழப்புக்கு நாலு பேர் பூல உமி பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா.
போடுறதுக்கே ரொம்ப அசூயையா இருக்குங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, கடந்த ரெண்டு நாளாக நான் வந்து பெருசாக எதுவும் வீடியோக்கள்லாம் போட்டிருக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா இந்த வீடியோக்களை போட்டு என்ன ஆக போகுது அப்படின்ற ஒரு நமக்கே ஒரு விரக்தி ஏற்படுது.
மென்டல் டார்ச்சர்ல நீ எதனா எசகு புசுகா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க.
அந்த அளவிற்கு வந்து இங்கே நடந்து கொண்டிருக்கின்ற அராஜகங்கள், அதாவது கண்ணெதிரியே அராஜகம் நடக்குது.
முதல்ல இவங்க செஸ்டுக்குள்ள கைய விட்டு எல்லாமே பண்ணாங்க. போட்டு முடிய புடிச்சு எடுத்து அடிச்சாங்க ரெண்டு பேரையும், இருபது பேரும் சேர்ந்து.
நல்லா இருக்க மாட்டேடா தம்பி, நல்லாவே இருக்க மாட்டேன்.
நாங்கள் ஆட்சியில் இருக்கிறோம், எங்களை யார் என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ஒரு மனநிலை. தன்னை சுற்றி ஒரு தனக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு தான் மட்டுமே சரியான நபர் என்றும் தான் செய்வதெல்லாம் சரி என்றும் நினைக்கக்கூடிய ஒரு நிலைதான் அது.
அட லூசு.